அவன் டாட்டோ குத்திட்டு இருக்கான் ஸ்டாலின் இதுவையும், அதுக்கப்புறம் உதயநிதி இதுவையும் ஸ்டா- இது டாட்டோ போட்டு உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் உயிரோட இருந்து இவ்வளவு மனு குடுக்குறேன், அவனையே எடுக்கவே மாட்டேன்றீங்க. அவன் நேத்து கூட எங்க வீட்டுல சுத்தி சுத்தி வந்து என்னை டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தான். அக்யூஸ்ட் நல்லா விட்டு இங்க இங்க பிஏடபிள்யூ பிஎஸ்க்கு போனாலே அசிங்கமா பேசி எனக்கு பத்து பேர் கூட தொடர்பு இருக்குன்னா அவதூறா பேசி அனுப்புறாங்க. இப்போ எங்க தான் போறது? எஸ்பி கிட்டயோ போயாச்சு, டிஜிபி லெவல்லையோ போயாச்சு, எடுக்கவே மாட்டேன்றாங்க. அவங்க கூல உள்ள உட்காந்துருக்காங்க, என்னோட இதுவே எடுக்கவே மாட்டேறாங்க. அக்யூஸ்ட் டிஎம்கேல இருக்கிறான்ட்டு அவனை சேவ் பண்றாங்க. இதுக்கு என்னடா பதில் நீங்க தான்.
அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுகிறேன். அரக்கோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய காவனூர் பகுதியைச் சேர்ந்த நபர் தெய்வ செயல் ரத்தினம். பேரே ரொம்ப மங்களகரமாக இருக்குல்ல. திமுகவில் இளைஞரணி துணை அமைப்பாளராக இருக்காரு. இது போக தான் வந்து ஒரு தீவிர உடன்பிறப்பு தான் அப்படின்னு காமிக்கிறதுக்காக ஒரு கையில mkstalin படத்தையும் இன்னொரு கையில உதயநிதி படத்தையும் பச்சை குத்தி வச்சுக்கிற அளவுக்கு ஒரு தீவிர திமுக காரன்னு வச்சுக்கோங்களேன். இவருக்கு வயசு வந்து நாற்பது. இவருக்கும் ஒரு இருபது வயசை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கும் கடந்த ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி திருமணம் நடக்குது. அந்த பெண் வந்து அரசு கலைக்கல்லூரியில வந்து இரண்டாம் ஆண்டு தான் படிச்சுட்டு இருக்காங்க. வயசு இருபது தான். பட் இந்த நபருக்கு வந்து வயசு நாற்பது. ரெண்டு பேருக்கும் ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி கல்யாணம் நடக்குது. ஸோ அதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு மூணு நாலு மாசம் போயிருக்கு. பட் நேத்தி அந்த மாணவி என்ன பண்றாங்க அப்படின்னா, சென்னையில் இருக்கக்கூடிய டிஜிபி அலுவலகத்தில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத கொடுத்துட்டு வெளியில வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. அந்த பிரஸ் மீட்ல அவங்க என்ன விஷயத்த சொன்னாங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். இவங்க அரசு கலைக்கல்லூரியில இரண்டாம் ஆண்டு படிச்சுட்டு இருந்திருக்காங்க. வயசு இருபது தான். பட் இந்த தெய்வ செயல் ரத்தினம் இருக்கான்ல, ஸோ அவனுக்கு அரசியலில் ஒரு பின்புலம் இருக்கு அப்படிங்கிறப்போ இந்த மாணவி கூட ஒரு திட்டமிட்டு ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி ஒரு நேரத்துக்கு அப்புறம் என்ன பண்றான் அப்படின்னா, நீ என்னை திருமணம் பண்ணிக்கிட்டே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவியை வந்து ரொம்ப கட்டாயப்படுத்தியிருக்கான். இவனுக்கு ஆல்ரெடி வேற திருமணம்லாம் ஆயிருக்கு, அதை நான் பின்னாடி சொல்றேன். பட் இந்த மாணவி கிட்ட எனக்கு வந்து எனக்கு இன்னும் திருமணமே ஆகலை, நீ தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கான். பட் அதுக்கு அந்த மாணவி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முடியாது அதை மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் ஒரு மிரட்டல் தோணியில உங்க அப்பா அம்மாவை என்ன பண்ணோம் பாக்குறியா, என்ன பண்ற, உன் குடும்பமே இருக்காது பாக்குறியா அப்படின்லாம் ஒரு மிரட்டல் மாதிரி அந்த திருமணம் அப்படிங்கிறது ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாசம் ரெண்டு பேருக்குள்ள அந்த வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லா தான் போயிருக்கு. பட் அதுக்கப்புறம் எங்க பிரச்சனை தொடங்குது அப்படின்னா, இந்த தெய்வ செயல் இருக்கான்ல, அவனுக்கு வேற பெண்கள் கூடயும் திருமணம் ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயம் அந்த இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய அந்த மாணவிக்கு தெரிய வந்திருக்கு. இது போக அந்த மாணவி இருக்காங்கல்ல, அந்த மாணவிய திமுகவில் இருக்கக்கூடிய அந்த உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய இன்னும் நிர்வாகிகள் நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அவங்க கூட போயிட்டு நீ பெட்டை ஷேர் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் இந்த தெய்வ செயல் அந்த மாணவி கிட்ட கேட்டிருக்கான். எப்படி அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல அந்த சாரு கூட போயிட்டு நீ இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதே மாதிரி எல்லா மாவட்டத்திலையும் சார் அப்படிங்கிற நபர் இருப்பாங்க போல. அந்த சாரு கூட போயிட்டு நீ பெட் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புருஷங்காரன் இந்த மனைவி கிட்ட கேட்கிறான். இதை பார்த்துட்டு இவன் என்னடா நாம ஏதோ இவனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம், ஆனா இவன் என்னடா இப்படி பேசுறான் அப்படின்னு அந்த மாணவிக்கு ஒரு பயம் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிருக்கு. ஆனா அந்த மாணவி அதுக்கு ஒத்துக்காமலே இருந்திருக்காங்க. ரெண்டு மாசமா நல்லா பார்த்துட்டு இருந்த தெய்வ செயலோட அந்த நடவடிக்கை அப்படிங்கிறது மாறுது. அந்த மாணவியை அடிக்கிறது, துன்புறுத்துறது, பாலியல் ரீதியா ஒன்னா இருக்கிறப்போ வன்கொடுமை செய்யறது. இந்த படத்துல எல்லாம் பார்த்திருப்போம்ல, சிகரெட்டை குடிச்சிட்டு இந்த சூடு வைக்கிற சீன்லாம் மனைவி மேல சந்தேகப்பட்டு இல்ல சொல்ற பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சூடு வைக்கிறது, அதெல்லாம் படத்துல பார்த்திருக்கோம்ல. அந்த விஷயங்கள்லாம் இவன் ஒரு சைக்கோ மாதிரி அந்த பெண்ணுக்கு பண்ணியிருக்கான், கடிச்சிருக்கான், இதை மாதிரி காயப்படுத்திருக்கான். ஸோ இவனுடைய டார்ச்சர் தாங்க முடியாம இந்த எங்கெங்கேயோ சொல்லி பார்த்துருக்காங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த மாணவி வந்து அப்பா அப்பா கிட்ட சொல்லியிருக்காங்க, சொந்தக்காரங்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. பட் திமுகவில் ஒரு முக்கியமான நபராக இருக்காரு. எந்த அளவுக்கு அப்படின்னா anbil mahesh கூட ஒன்னா நின்று போட்டோ எடுக்கிற அளவுக்கு முக்கியமான நபர். ஒரு கையில வந்து ஃபுல்லா mkstalin படம் பச்சை குத்திருக்காரு, இன்னொரு கையில வந்து உதயநிதி படத்தை பச்சை குத்திருக்காரு. அப்படின்னா கட்சியில அவருக்குன்னு ஒரு இடம் இருக்கும் இல்லையா? ஸோ அதனால இந்த மாணவி அங்கங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தும் எதுவுமே எடுக்கல. ரொம்ப தொடர்ந்து டார்ச்சர் பண்றதுனால இந்த மாணவி வேற வழியே இல்லாம ஏப்ரல் அஞ்சாம் தேதி சூசைட் அட்டம் பண்ணியிருக்காங்க. இவன் கூட வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு தள்ளப்பட்டு மன ரீதியா அவங்களே கஷ்டப்பட்டு சூசைட் ட்ரை பண்ணியிருக்காங்க ஏப்ரல் அஞ்சாம் தேதி. பட் அதை அவங்க ட்ரை பண்றப்போ அதை பார்த்துட்டு அந்த மாணவியோட அப்பா அம்மா இருப்பாங்கல்ல, ஸோ அவங்க அந்த மாணவியை காப்பாத்திருக்காங்க. சரி, அதுக்கப்புறம் இனிமேல் நாம ஏன் சூசைட் பண்ணோம், போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிமிட்ல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. பட் போலீஸ் வந்து வழக்கெல்லாம் இங்க எடுக்க முடியாது, இது எங்க லிமிட்டுக்குள்ளேயே வரல, நீங்க வேற எங்கேயாவது போய் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அந்த மாணவி A W P S all woman police ஸ்டேஷன்ல போயிட்டு இந்த கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத கொடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் அங்கவுமே இந்த மாணவியை தப்பா பேசியிருக்காங்க. நீ உனக்கு எத்தனை பேர் கூட தெரியுமா லிங்க் இருக்கு, நீ என்ன இங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க வர அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாணவியை அங்க இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகளே ரொம்ப அவதூறா பேசியிருக்காங்க. மனம் உடைஞ்சு போன இந்த மாணவி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா எஸ்பி ஆஃபீஸ் அப்புறம் டிஎஸ்பி ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய பல இடங்கள்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத கொடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் யாருமே எடுக்கல. ஏன் எடுக்கல அப்படின்னா இந்த தெய்வ செயல் வந்து டிஎம்கேவில் ஒரு பொறுப்புல இருக்கான், அங்க வந்து ஒரு பிரபலமா சுத்திட்டு இருக்கான் அப்படிங்கிறதுனால எடுக்கல. ஸோ இது வேற வழியே தெரியாத மாணவி நேத்தி வந்து சென்னை டிஜிபி அலுவலகத்துக்கே வந்து இந்த கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத கொடுத்துட்டு வெளியில வந்து இவ்வளவு சம்பவம் எனக்கு நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த போட்டு மீடியா முன்னாடி உடைச்சிருக்காங்க. இது போக அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, என்ன திருமணம், அதாவது அவனுக்கு திருமணமே நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு என்ன திருமணம் பண்ணியிருக்கான், இது ஒரு விஷயம். இதை தாண்டி அவனுக்கு நிறைய திருமணம் நடந்திருக்கு. இது போக இருபதுக்கும் மேற்பட்ட பெண்களை இந்த தெய்வ செயல் வந்து திட்டமிட்டு ஏமாத்திருக்கான் அப்படின்னு அந்த மாணவி நேத்தி மீடியா முன்னாடி சொல்லியிருக்காங்க. பட் இதை வந்து இது எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம், எடுத்து பேச வேண்டிய விஷயம் இல்லை. பட் யாருமே பேசல அப்படிங்கிறத சில சேட்டலைட் மீடியாக்கள் வந்து அதை டெலிகாஸ்ட் பண்ணாங்க. அதனால தான் இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிய வந்தது. பட் இதை எடுத்து இதுல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த உண்மையை ஆராய வேண்டியது அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமான விஷயம். ஆனா யாருமே எடுத்து பேசல அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய வருத்தமா இருக்கு.
இந்த மாணவி அங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. மூணு நாலு முறை வந்து கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத கொடுக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. ஏன் கம்ப்ளைண்ட் எடுக்கல? ஒரு பெண் வந்து தான் வந்து பாதிக்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, கூப்பிட்டு விசாரிக்கலாம். ஏன் தெய்வ செயல் கட்சியில இருந்தா கூப்பிட்டு விசாரிக்கவே கூடாதுன்னு ஏதாவது சட்டமா சட்டம் இருக்கா என்ன? கூப்பிட்டு விசாரிக்கலாம். ஒண்ணு தெய்வ செயல் மேல தப்பு இருந்தா அவனை கைது பண்ணலாம். இல்ல இந்த மாணவி வந்து பொய்யான குற்றச்சாட்டு சொல்றாங்க, அவனை கட்சியில இருக்கான், அவனுடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாணவி குற்றச்சாட்டை பொய்யான குற்றச்சாட்டை சொல்றாங்க அப்படின்னா இந்த மாணவியை கைது பண்ணிருக்கலாம். ஏதோ ஒண்ணு நடந்திருக்கணும்ல. ஆனா எதுவுமே பண்ணாம இந்த மாணவி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து கொடுத்ததுக்கு கம்ப்ளைண்டே எடுக்காம அந்த மாணவியை அங்கேயும் இங்கேயும் அலைய வச்சு அந்த மாணவி சூசைட் அட்டம்ப்ட்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காகவாவது கூப்பிட்டு என்ன என்ன நடந்தது, ஏன் இப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு அந்த தெய்வ செயல்கிட்ட ஒரு விசாரணை நடத்திருக்கலாம்ல. காவல்துறை இந்த விஷயத்துல தெய்வ செயலுக்கு ஆதரவா செயல்படுதோ அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம். ஏன்னா அந்த மாணவி அத்தனை முறை போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க ட்ரை பண்ணியும் அங்க கம்ப்ளைண்ட் எடுத்துக்கல அப்படின்னாவே நமக்கு ஒரு சந்தேகம் வருது இல்ல, ஏதோ நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்மளாலே உணர முடியுது இல்ல. ஏன் காவல்துறை அந்த விஷயத்த உணரல, ஏன் கம்ப்ளைண்ட் எடுத்துக்கல, அவனை கூப்பிட்டு விசாரிக்கல அப்படிங்கிறப்போவே ஏதோ இங்க வந்து தப்பான விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. பட் இப்போ அந்த மாணவி வந்து சென்னை டிஜிபி அலுவலகத்தில் வந்து கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இனிமேலாவது ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுதா, அந்த தெய்வ செயல்கிட்ட விசாரணை போகுதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா அந்த மாணவி சொல்ற மாதிரி இவனை விசாரணைக்கு எடுத்து விசாரிச்சாங்க அப்படின்னா பல உண்மைகள் வெளியில வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா அந்த மாணவி அவன் கூட பழகியிருக்காங்க, இது போக நாலஞ்சு மாசம் மனைவியா வாழ்ந்திருக்காங்க. அப்படிங்கிறப்போ அவங்க வந்து சொல்றாங்க இவன் இருபதுக்கும் மேற்பட்ட பெண்களை ஏமாத்திருக்கான் அப்படின்னு சொல்றாங்க, இன்னும் நிறைய கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிங்கிறப்போ இவனை விசாரணைக்கு எடுத்து ஒரு பெண் வந்து இப்படி சொல்றாங்க, தன்னுடைய கணவரே இப்படி பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்றப்போ எடுத்து விசாரிச்சாங்க அப்படின்னா அதுல பல உண்மைகள் வெளியில வருவதற்கான வாய்ப்பு உண்டு இல்லை. பட் எடுத்து விசாரிப்பாங்களா அப்படிங்கிறதான் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. நம்ம பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்குல தீர்ப்பு வந்தப்போ ஸ்வீட் கொடுத்தாங்க, வெடி வெடிச்சாங்க, என்னென்னமோ கொண்டாட்டம்லாம் கொண்டாடினாங்க. பட் இப்போ இவ்வளோ பெரிய ஒரு வழக்கு அப்படிங்கிறது வந்திருக்கு. இதை எடுத்து நேர்மையாக விசாரிக்கிறாங்களா, என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்த நான் இதில் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது வந்த உடனே அவனை அவனை கைது பண்ணணும். ஆக்சுவலாக கைது பண்ணுறாங்களா, என்ன சொல்லி காலம் கடத்துறாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் தெரிய வந்தது அப்படின்னா நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணுறேன். இதை மாதிரி நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய நாலு விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.